முதல்ல நம்ம முழுமுதற் கடவுள் விநாயகர் இவரை தான் கொண்டு பொம்மை கோலுவில் வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் வாங்கின பொம்மை. சரி, வச்சுருவோமா? இந்தா. இது என்ன பொம்மைன்னு பார்த்தீங்கன்னா ராமர் பட்டாபிஷேகம். தொடச்சிக்க பாப்பா. இது நான் வாங்கும்போது 400 சம்திங் இருந்துச்சு. அது திருவிதாங்கோடுல வாங்கினேன். இப்பதான் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம்.
வருமா இருக்காது.
இது வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை சாப்பிட்ற வந்து நடுவில் வைக்கணும்.
அப்ப அதுக்கு இடம் எடுத்துருவோமா?
இது வந்து குபேரர். குபேரரும் லட்சுமி, லட்சுமி குபேரர்.
போட்டோ.
இது வந்து மீனாட்சி அம்மன் நினைச்சு நான் வாங்கினேன். பட் இது இவங்க வந்து மீனாட்சி அம்மன் கிடையாது. நீ என்ன சொல்ற?
அவங்க தேச தாயா தமிழ் தாயா?
பாரத மாதாவா? பாரத மாதாவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
அவங்கதான்.
மக்களே, உங்களுக்கு யாருக்காவது இவங்க என்ன பொம்மைன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
கையில.
இதுக்கு அடுத்தது ஒரு முருகர் சிலை. அழகான முருகர் சிலை ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. இப்போ இந்த முருகர் சிலையை வைக்க போறோம். அடுத்தது ஒரு அத்திவரதர். இவர் வந்து நான் போன வருஷம் தான் வாங்கினேன். அதனால இவர் பளிச்சுன்னு இருக்கிறாரு. இவரையும் நம்ம வந்து வச்சிடலாம், கொலுவில் வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா தசாவதாரம் வைக்க போறோம். வச்சுட்டு வருவோமா? ஃபர்ஸ்ட் மச்சவதாரம். இவங்க வந்து யாரு? சூரிய நாராயணன் தானே?
ம்.
சூரிய நாராயணன். இது அவங்களோட சாரதி.
இவ்வளவு.
இது சூரிய நாராயணன்.
வண்டி இப்படி போகுது.
அவங்களோட 7 குதிரை.
வண்டி இப்படி போகுது.
இன்னும் கலசம் மட்டும் வச்சு வைக்கணும். வச்சுட்டு விளக்கேத்திட வேண்டியதுதான். வந்துட்டாரு நம்ம மெயின் ஹீரோ.
ஓகேவா? நேரா லேவ்.